நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பழனியில் ரோப்கார் சேவை வருகிற திங்கட்கிழமை 22/12/2025 ஒரு நாள் மட்டும் இயங்காது என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் பக்தர்கள் எளிதாக கோவிலுக்கு சென்று வர ரோப்கார் சேவை செயல்பட்டு வருகிறது. இந்த ரோப்கார் சேவையானது வருடத்திற்கு ஒரு மாதமும் மாதத்திற்கு ஒரு நாளும் நிறுத்தப்படுவது வழக்கம். ரோப்கார் நிறுத்தப்பட்டு கம்பிகள், உருளைகள் ஆகியவை சரி செய்து பக்தர்கள் பயன்பாட்டிற்கு செயல்படுத்தப்படும். வருகிற திங்கட்கிழமை 22/12/2025 அன்று ஒரு நாள் மட்டும் ரோப்கார் சேவை நிறுத்தப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பக்தர்கள் படிப்பாதை, வின்ஸ் யானை பாதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. 23/12/2025 செவ்வாய் அன்று பக்தர்கள் பயன்பாட்டிற்கு ரோப்கார் இயக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.